ஏங்களே தூங்கி எல்லாம் ஹாலா கூகுது இஷ்டினா சுத்தியெல்லாம் சுடுகாடு இல்லல்ல ஹவுட்லே குச்சு மங்கி நீ நல்ல ஹாலா கூகுத்தி சுடுகாட கூகுத்தே பர்த்தித்தே நீனும் பாள தூர் போதே நீ சனி பாப்பா நீ என்ன ஒரு நான் எந்திக்கு நீ என்ன நிக்கடா எல்லாம் வரப்ப நான் இல்லாதே நில்ல புச்சடசு அங்க வந்தில நான் மாத் நாக பாள தூர் போதல அதுக்கு சமி பா ஐ நீ நா பிட்ரி அங்கட மத்தலக ஹேவக்க இல்ல ஹவுது மத்தே சமச்சர இது இது யார ஜட்ல இனி இங்க கொண்டு திரிகட்டி யார ஜட்ல நான் மூடுகதே நாளை மதியாதரே இங்க ஆகுண்டா தேட்டினா யார ஜட்ல நான் அந்த நான் ஸ்டெப் இல்ல நீ என்ன ட்ராஸ் ஏக்கಂದ್ರ நீน ஹக்கौला 2 ஜட்லன நீங்க எல்லாரே அந்த எனக்கு இஷ்ட ஆகಂಗಿಲ್ಲ 2 ஜட்ல எனக்கு இங்க இद्रा इஷ்ட நான் ராகிகே இங்கெல்லாம் இஷ்ட ஆகಂಗಿಲ್ಲ நீnina ஹடிபிட்டேಂತಿಕೆ கேளையல நீน லவ் ஸ்டோரி பத்தி யாரலியவா யாரಂದ್ರ ட்விங்கர் ட்விங்கர் லிட்ட ஸ்டார் நான் ராகி இஸ் சூப்பர் ஸ்டார் ஓயோயோ நானவல்லி வா ಬಾ ಹೋಗாதட்டியா ಮತ್ತೆ நம்ம யார வந்து பிரச்சனை ಮಾಡಿಸ್コールி நங்கு ಹೋಗவா ಹೋಗு அவன் ನೋಡಿಬಿட்ளே ಮತ್ತೆ நீ அவன் மேல கண் ಹಾக்கிப்ட்ரா அમે நான் என்ன பண்ணಲಿ

ஏய் நேனா நான் பாப்பு கெத்து கொண்ட மோர் மரசலி வாதே வாதேதி ಅಯ್ಯೋ ಈಕೆನಾ ಈಕೆನಿಗೆ ಗೊತ್ತು ಹ್ಹ್ ನಿನ್ನೇನು ನನ್ನ ಫ್ರೆಂಡ್ ಲವರ್ ಹಾಯ್ ಬೇಬಿ ಬಂದ್ಯಾ ಪಾ ಫೋನ್ ಮಾಡಿದಿ ಬಾ ಅಂತ ಏನು ಸಮಂತಾರ ಏನಿಲ್ಲ ನನ್ನ ಗೆಳತನ ಪರಿಚಯ ಮಾಡಿಸ್ಕೊಡಕ ಹಾಯ್ ಹಾಯ್ ini budget ntar lagi nanda uang. Hi bro. Ready? In baki bal health itu non friend u, ke no runa antar terus terus. Oh hanga. You kan tuh marak kelasnya ngelala, nana. Aku kelas tadi budget tv poin a coba ban kerjaan. Hi bidang. Inpa bal John nasi berdu berdu. Alena. Ii. Inak bidang kelingan berdu gak? நல்ல பாண்டாயு நான் சரி ఇంగే నిల్వా ఇంగే నాని పెట్టుకొని నీ నేనన్నా బాల్ క్లోజ్ ఫ్రెండ్ నంగర నింది కారుదరా ఊగి విడస్తా నింసలా అందిది ఇంకొసల అన్బడక అన్న ఇంకా ఫోన్ కాల్ చేసి నంగడక ఐబ్రో నువ్వు అంత దూరం అవదు బాడా సున్న సన్నపుట్ట మాటలు బతిర్తవు ఓ నో మళ్ళీ బెజ మార్కనక ఊగి బడి నిం గంది সে আটবাস বল